Robo Shankar தன்னுடைய கடைசி நிமிஷத்துல ஒரு கடிதம் எழுதியிருக்காராம். அது என்னன்றதை பத்தி இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்கலாம். இப்போ Robo Shankar அவர்களை பத்தி சொல்லணும்னா காமெடியன், ஸ்டாண்டப்லாம் நல்லா பண்ணுவாரு, எல்லாமே நம்ம பேசியிருக்கோம். அது போக இவரை பொறுத்த வரைக்கும் சோஷியல் மீடியாலாம் அதிகமா பிடிக்கவே பிடிக்காதாம். டெய்லி நடக்கிற விஷயங்களை கையால எழுதக்கூடிய ஒரு வாடிக்கை வழக்கம் இவருக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாம தன்னோட வாழ்க்கையில நடக்கிற சின்ன சின்ன மொமெண்ட்ஸையும் ஸ்பெஷலான மொமெண்ட்ஸையும் ஒரு லெட்டரா எழுதி அவருக்கு அவரே வச்சுக்குவாராம். இந்த மாதிரி அவங்க வீட்டுல நிறைய லெட்டர்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதையும் தாண்டி Robo Shankar அவர்களுடைய இயல்பு அவங்க குடும்பத்துல இருக்க எல்லாருக்குமே ரொம்பவுமே பிடிக்கும். இந்த மாதிரி ஒரு ஹேபிட் இருக்குது. Robo Shankar வீட்டுல இருக்கவங்க அந்த லெட்டரை படிக்கும்போது மனதளவுல ரொம்ப வருத்தப்பட்டிருக்காங்க. உண்மையிலேயே அவங்க மனசுல என்னென்ன ஃபீலிங்ஸ் வந்துச்சுன்னா, அடுத்து என்ன நடக்க போகுது, இனிமே எப்படி இருக்க போகுதுன்ற மாதிரி தோணியிருக்கு. அவருடைய லெட்டர்ஸ்ல அவர் என்ன எழுதியிருக்காருன்னா, டாப் குக் டூப் குக் பாத்தீங்கன்னா நிகழ்ச்சி முடிஞ்சிருச்சு, அதுக்கப்புறம் அவருடைய பிளான்ஸ் என்னவா இருக்க போகுது, அம்பி பட ஷூட்டிங்கை எப்படி ஹேண்டில் பண்ண போறாரு, ஷெட்யூல்ஸ்லாம் எப்படி போடணும், பேரனோட காது குத்துல இருந்து அடுத்தடுத்து என்ன பிளான் பண்ண போறோன்ற வரைக்கும் எழுதியிருந்தாராம். இதெல்லாம் நமக்கு கேட்கறதுக்கு சாதாரணமா இருந்தாலும் அவங்க குடும்ப உறுப்பினர்களுக்கு ஒரு பெரிய மெமரியும் கூட. ஸோ அவரை மாதிரி நிறைய பேருக்கு லெட்டர் எழுதுற பழக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா, இப்போ Robo Shankar அவர்களுடைய மனைவி டான்ஸ் ஆடினது பத்தி கலப்படமான விமர்சனங்கள் நிறைய பேர் சப்போர்ட் தான் பண்ணியிருக்காங்க. அவங்களோட விரக்தி, அவங்களுடைய தனிமை, அவங்களோட வழி அவங்க எக்ஸ்பிரஸ் பண்ணியிருக்காங்கன்னு. இன்னும் சிலர் குடும்ப பொண்ணு எதுக்கு டான்ஸ் ஆடுறாங்க, இதெல்லாம் தேவையான வேலையா அப்படின்னும் சில பிரபலங்களே சொல்றாங்க. அவங்களோட அந்த கைமை நிலையை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, அவங்க ரொம்ப வேதனையில இருக்காங்க, அந்த தனிமையை ஹேண்டில் பண்ண முடியாம கோவத்தின் வெளிப்பாடு, வருத்தத்தின் வெளிப்பாடு, டிப்ரெஷனோட வெளிப்பாடு தான் இது. இதை பெருசா எடுத்துக்கணும்னு எந்த அவசியமுமே கிடையாது. அவங்க மன ரீதியா டான்ஸ் ஆடுறதுனால வந்துட்டு அவங்க வலி குறையுமான்னு கேட்டா கிடையாது. ஆனா அவங்க வலியை வெளியேற்றுறதுக்கான ஒரு ஊடகம் மாதிரின்னு எடுத்துக்கலான்ற மாதிரியும் பேசியிருக்காங்க. ஸோ நீங்க இதெல்லாம் பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.